காவியம் பாடவா காதலே. அனுஷ்கம்மா, அம்மா, அனுஷ்கம்மா அழாதம்மா. அம்மா என் புருஷனை பாருமா என்னெல்லாம் சொல்றான்னு. இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போறேன்னு என்கிட்டயே சொல்றான். அன்னைக்கு சரோஜா வளகாப்புல ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வந்தான்ல, அவளைதாம்மா அவனுக்கு பிடிச்சிருக்கு, அதனாலதான் இப்படி எல்லாம் சொல்றான். அனுஷ்கா அழாதம்மா, நமக்கு மட்டும் வாழ்க்கையில ஏன்டா இவ்வளவு சோதனை வருதுன்னே தெரியல. நல்லது பண்ண போனாலும் கெட்டதுதான் நடக்குது. என்னத்த சொல்ல, ராசாத்தி அக்காவை பாத்துக்கிட்டு தான் நாங்க போனேன். ஆனா உங்க அப்பா என்னைய தப்பா புரிஞ்சுக்கிட்டு வந்து அடியோ அடின்னு அடிச்சுட்டாவ. என்னம்மா சொல்ற, அப்பா அடிச்சாங்களா? ஆமாம்மா, அது ஏன் கேட்க வீடு. உன் வாழ்க்கை இங்க இவ்வளவு கஷ்டத்துல இருக்கும்போது அந்த அடியெல்லாம் எனக்கு வலிக்கல அனுஷ்கம்மா. எப்பா நான் தான் சொன்னேன்ல அம்மா மேல எந்த தப்பும் இருக்காதுன்னு. அவன் தப்ப வேணும்னே அப்படி சொல்லிட்டு இருக்கான்.
இவ போய் எங்க அக்கா வீட்டுல இருக்கிறதுனால தானே மாப்பிள்ளை அப்படி சொல்றாரு. அதனால தானே அவங்க குடும்பத்துல எல்லாரும் நம்மள தப்பா நினைச்சிட்டு இருக்காவ. இவ எதுக்காக எங்க அக்கா வீட்டுக்கு போனா?
ஏங்க உங்க அக்கா வீட்டுல தான் ராசாத்தி அக்கா இருந்தவங்க, நான் அவியல பாத்துக்கிட்டே எதுக்கு தான் போனேன்.
அவங்கதான் எங்க அக்கா இருக்காளே, அவளே ராசாத்தி மைனே நல்லா பாத்துக்கிட்ட போறா. நீ எதுக்காக இங்க இருந்து ஓடணும்? எனக்கு என்ன உன் மேல நம்பிக்கை வரல.
ஏங்க உண்மையாதாங்க, நம்புங்க. அப்பா அம்மா மேல கோவப்படாதீங்கப்பா. அம்மா இப்ப முந்தி மாதிரிலாம் இல்ல, மாறிட்டாங்க. ஆமாங்க, முழுசா மாறிட்டேன். நல்லது நினைச்சுதாங்க அந்த வீட்டுக்கு போனேன். ஆனா நீங்க இப்படி என்னைய தப்பா புரிஞ்சுக்கிடுவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல.
இங்க பாரு செல்லம்மா, நடந்ததெல்லாம் இது வரைக்கும் நடந்துட்டு போட்டோன்னு விட்டுறேன். ஆனா இதுக்கு மேல இந்த மாதிரி இந்த வீட்டுல எதுவுமே நடக்க கூடாது.
நடக்காதுங்க, நான் மாறிட்டேன்னு சொன்னேன்ல. அதுலயே நீங்க அடிச்ச அடிக்கு பிறகு நான் மாறாம இருந்தா மனுஷியே இல்ல.
மாறிட்டேன்னு சும்மா வாய் வார்த்தைக்கு மட்டும் சொல்லாத. இந்த மாற்றம் உண்மையா இருக்கணும். அதை விட்டுட்டு மாணிக்கத்துக்கு கல்யாணம் பண்ண போறேன்னு புதன்கிழமை அங்க போய் நின்னா அதுக்கு பிறகு நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். உனக்கு இந்த வீட்டுல இடமே இருக்காதுன்னு சொல்லிட்டேன்.
ஏங்க புதன்கிழமை தானுங்க? புதன்கிழமை அந்த வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேங்க.
ம், என்னை ஏமாத்திட்டு போலான்னு நினைச்சா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
போக மாட்டேங்க, புதன்கிழமை நான் போகவே மாட்டேன். அங்கதான் செவ்வாய்க்கிழமையே கல்யாணம் நடக்க போதே, இந்த மனுஷனுக்கு என்ன தெரியவா போதே?
செல்லம்மா, இதுதான் நான் உனக்கு கொடுக்குற கடைசி வாய்ப்பு. இதுல மட்டும் ஏதாவது தப்பு பண்ணுனா அதுக்கு பிறகு இந்த வீட்டுல நீ இருக்க முடியாது சொல்லிட்டேன்.
சரிங்க.
நம்ம பெத்த பிள்ளையோட வாழ்க்கையே இங்க கெட்டு போய் கிடக்குது. மத்தவியலுக்கு நல்லது பண்ண போனாலாம். முதல்ல பெத்த பிள்ளைய பாரு, அதுக்கு பிறகு மத்தவியலெல்லாம் பார்க்கலாம்.
ம் சரிங்க. அனுஷ்காமா நீ கவலைப்படாதம்மா, அழாத. மாப்பிள்ள அப்படிலாம் உன்னை விட்டுட்டு வேற ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ண மாட்டார், நான் பாத்துக்கிட்டேம்மா. மாப்பிள்ள கையில கால விழுந்தாவது உன்னை அந்த வீட்டுல நான் சேர்த்து வைக்கேன். சரியம்மா, அழாத. ம் சரிம்மா. சரோஜா, உன் மாமியார் என்ன சொல்லியாவ? அந்த குழந்தைய உள்ள கூடுவாவலாமா மாட்டாவலாமா? எத்தனை நாளைக்கு தான் அவ இப்படி தெருவுல உட்கார்ந்துருப்பா?
எத்தை என் மாமியாரு கூப்பிடுற மாதிரி இல்லத்தே. அத்தானுக்கு ரெண்டாவது கல்யாணம் வைக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காவ.
இதெல்லாம் தேவையா? அவியதான் விவரமான ஆளாச்சே, எதுக்கு இப்படி பண்ணியாவ? கல்யாணம் முடிஞ்ச பையனுக்கு திரும்பவும் கல்யாணம் கல்யாணம்னா அசிங்கமா இல்லையா?
எத்தை நம்மளுக்கு அது அசிங்கமா தான் இருக்கு, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுல்ல. இதே மாதிரிதான் என் புருஷனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணக்கு போனவன். இதுக்கெல்லாம் காரணம் செல்லம்மா சித்தியும் ராசாத்தி சித்தியும் தான். அவியதான் எங்க அத்தை கூட இருந்துட்டு தூண்டி தூண்டி விடியாவத்தே.
அந்த கோல் மூட்டி கூட கண்டு கோல் மூட்டிட்டே தான் இருப்பா. சொல்றவ ஆயிரம் சொன்னா இவியலுக்கு புத்தி எங்க போச்சு? இவிய விவரமா தானே எப்பவுமே பேசுவாவ. இப்படி எல்லாம் பண்ணிட்டு நாளைக்கு போய் நாலு பேருக்கு புத்திமதி சொல்ல முடியுமா? இல்ல மருமவளுவ நீங்க தான் மதிப்பியலா?
ஏத்தே எவ்வளவு சொன்னாச்சு புரியவே மாட்டேங்குது தேவைகளுக்கு. எங்க அத்தை அப்படிதான் எப்பவுமே கண்மூடித்தனமா யார் என்ன சொன்னாலும் காதுல வாங்க மாட்டாவ. கோவம் இருந்தவன்னா அவ என்ன முடிவு எடுக்காவளோ அதான் சரின்னு சொல்லுவாவ.
என்ன இது முட்டாத்தனமால இருக்கு? நான் அகிலாண்டேஸ்வரி அக்கா இப்படி இருப்பாவன்னு எதிர்பார்க்கல. ஏதோ உன் விஷயத்துலதான் கோவமா இருந்தவ, அதனால அப்படி முடிவெடுத்தாவன்னு பார்த்தேன். இந்த குழந்தை விஷயத்துல அதே மாதிரி தானே பண்ணியாவ. அப்போ மகனுக்கும் மருமவளுக்கும் எந்த வித பிரச்சனையும் வந்துடக்கூடாது. வந்துட்டுனா இது எப்படிதான் ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு போவாவ போல. என்னடா நினைச்சிட்டு இருக்காவளோ தெரியல.
ஆமத்தே அந்த குழந்தை தான் ரொம்ப பாவம், வெளியவே கூடாரம் போட்டுட்டு உட்காந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காத்தே.
அவளுக்கு என்ன இது தலையெழுத்தாவ? ஆட்டக்காரி வீட்டுல போய் இருக்க வேண்டியதானே. போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவிய பாத்துக்கிட்டு போறாவ. இவ எப்படி தெருவுல உட்கார்ந்துட்டு எல்லாத்தையும் தடுத்து நிறுத்திடலான்னா முடியுமா?
ஏத்தே போலீஸ்ல தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு பேசிட்டு இருந்தாவ. ஆனா என் புருஷன் இருக்கார்ல, அவர் தான் நான் பாத்துக்கிட்டே நீங்க கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்காதங்கன்னு சொல்லிட்டாரு. அதனால தான் அவ கொடுக்கல தே. இல்லைன்னா அப்பவே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாவ.
இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் முதல்ல புடிச்சு உள்ள போடணும், அப்பதான் திருந்துவாவ. யார் பிடிச்சு உள்ள போடணும்? யார பத்தி பேசிட்டு இருக்கீங்க? உன் அட்டைக்காரியை தான் பிடிச்சி உள்ள போடணும்னு சொல்லிட்டு இருக்கேன். எதுக்கு? பிறவு அவ சின்ன காரியமா பண்ணிட்டு இருக்காவ. உன் மாமாக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறாவ்ல, அதுவும் மொத பொண்டாட்டி குட்டுக்கல் மாதிரி இருக்கும் போது. எல்லாத்துக்கும் உன் அம்மையா அந்த செல்லம்மா கோல் முட்டி என்ன காரணம்? அவிய ரெண்டு பேர் மட்டும் அங்க இல்லைன்னா இந்த மாதிரிலாம் நடந்திருக்காது. முதல்ல கம்ப்ளைண்ட் உன் அம்மகாரி மேலேயும் அந்த கோல்முட்டி செல்லம்மா மேலேயும் தான் கொடுக்க சொல்லணும். இங்க பாருங்க, இப்படிலாம் சொல்லாதீங்க. எங்க அம்மா என்ன பண்ணாங்க? அவங்க எது பண்ணாலும் எங்க அத்தை ஃபேமிலிக்கு நல்லதுதான் பண்ணுவாங்க. ஆமாமா, ரொம்ப நிறைய நல்லது பண்ணிட்டாவ. அந்த குழந்தை வாழ்க்கையை கெடுத்து இப்ப நடு தெருவுல உட்கார வச்சிருக்காவ. இதுதான் அவிய செஞ்ச நல்லதோ? நான் ஒண்ணும் அந்த குழந்தைக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு சொல்லல. என் அத்தை குடும்பத்துக்கு தான் என் மாமியோ செல்லம்மா சித்தியோ நல்லது பண்ணுவாங்கன்னு சொன்னேன். இப்போ எங்க மாமாக்கு அவங்க நல்லதுதான் பண்றாங்க. எதுடி நல்லது முட்டைக்கண்ணி? என்ன அவியலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டியோ? உன்னைய தோட்டி விட்டு என் பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண உனக்கு தெரியும். நானும் வேண்டாம் நான் சொன்னேன். என்னது என்ன சொன்ன? ஒண்ணும் இல்ல. கண்ணமல்லி தோண்டி வெளியே எடுத்து விடுவேன். என்ன அவ எல்லாரும் சேர்ந்துட்டு உங்க மாமாக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிடலாம்னு நினைக்காவளோ? இந்த கிழுக்காம்பட்டி இங்க இருக்க வரையும் எதுவும் நடக்காது. நானே உங்க எல்லாரையும் தூக்கி உள்ள போட்டுருவேன் சாக்கிறத. ரொம்ப வெட்டிட்டு போற சரியான சிலுப்பட்ட. ஏ சரோஜா, அவிய கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னா நம்ம போய் கொடுப்போம். இல்லனா இது சரி வராது.
எத்தே நம்மளா எப்படி கொடுக்க முடியும்?
சரி, அந்த குழந்தையோட அத்தைக்காரிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லுவோம்.
இல்லத்தே, என் புருஷன் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்காரு, அவர் பாத்துக்கிடுவாரு.
உன் புருஷன் பாத்துக்கிடுவாரு. ஆனா கல்யாணம் முடிஞ்சிட்டுனா ஒரு பிள்ளையோட வாழ்க்கை கெட்டு போயிடும்ல. அதனால நல்லது கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுதான். எப்படியாவது அந்த பிள்ளையோட வாழ்க்கையை நம்மளாவது காப்பாத்தணும்.
ஆ சரி தே, குழந்தைகிட்ட பேசுவோம்.
ஏங்க இன்னைக்கு என்ன கறி வைக்கிறேன்னே தெரியல. கடையில போய் ஒரு அரை கிலோ மீன் வாங்கின்னு தெரியல. உங்களுக்கு நான் இன்னைக்கு என் கையால மீன் குழம்பு வச்சு தரேன்.
குழந்தை, உனக்கு மீனை கழுவவே தெரியாது, எப்படி குழம்பு வைப்பா?
ஏங்க எவ்வளவு நாளைக்கு தான் கழுவு தெரியாது கழுவு தெரியாதுன்னு உட்காந்துருக்குது. நானும் மீன் கழுவுறதுக்கு எப்படியாவது கத்துக்கிட்டேன். இன்னைக்கு நான் மீன் குழம்பு தான் வச்சே தீர்வேன். கொஞ்சம் மீன் வாங்கிட்டு வந்தாங்களாம்.
குழந்தை விபரீத முடிவு குழந்தை. நீ சாம்பாரே வச்சுதான், அதான் இன்னைக்கு நல்லா இருந்தது.
ஏங்க நானும் எப்படியாவது கத்துக்கணும்ல. தப்பு தப்பா செஞ்சாவது கத்துக்கிட்டேனே. எங்க அத்தை இருக்காவ, சரோஜா இருக்கா, ஏன் எங்க அம்மா கூட இருக்கா, யார்ட்டையா கேட்டுட்டு செய்வீங்க. கொஞ்சம் மீன் வாங்கிட்டு வந்தாங்களாம். இல்லைன்னா வாங்கின இடத்துல வெட்டி க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வரீங்களா?
ம் சரி குழந்தை, எனக்கு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். நீ குழம்பு நல்லா டேஸ்டா வச்சு தரணும் சரியா?
ஆ சரிங்க, வாங்கிட்டு வந்து மட்டும் தாங்க, நான் அசத்தீரியேன்.
ம் சரி குழந்தை, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி. என் புருஷன் மீன் வாங்கக்கு போயிட்டாரு. அவர் மீன் வாங்கிட்டு வர்றதுக்குள்ள நான் வெங்காயம் எல்லாம் உரிச்சி தக்காளி எல்லாம் நறுக்கி வைக்கணும். இன்னைக்கு அத்தை மாமா ஆனந்த் எல்லாருக்கும் சேர்த்தே சமைச்சிடணும். அம்மா தேங்காய் அரைக்க அம்மி இல்லையே, என்ன பண்றது? அம்மா வீட்டில் இருக்க அம்மியை தூக்கிட்டு வந்துடலாமா? ஆமாமா, ஓடி போய் முதல்ல அதை தூக்கிட்டு வந்துருவோம். அவர் வரக்குள்ள தேங்காயும் சேர்த்து அரைச்சி வச்சிருவோம். அப்போதான் அவருக்கு டக்குன்னு குழம்பு வச்சு சோறு கொடுக்க முடியும்.
இந்த பொம்பளையா இது எதுக்கு இப்ப போன் போடுது? என்ன சொன்னாலும் சரி பட்டும் படாம பேசிட்டு வச்சிருவோம். என் புருஷன் வேற ரொம்ப கோவத்துல இருக்காரு. இதுக்கு மேல நான் தப்பு செஞ்சேன் தொலைச்சு கட்டிடுவாரு. ஹலோ ராசாத்தி அக்கா, இப்பதான்க்கா உங்களை பத்தியே நினைச்சிட்டு இருந்தேன் போன் பண்ணணும் பண்ணணும்னு. அதுக்குள்ள பார்த்தா நீங்களே பண்ணிட்டீங்க. எனக்கா என்ன விஷயம்?
சொல்லுமா, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை மாணிக்கத்துக்கும் நான் பார்த்த பொண்ணுக்கும் கல்யாணம், ஞாபகம் இருக்கா இல்லையா? ராசாத்தி அக்கா, அது எப்படிக்கா நான் மறப்பேன்? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நீங்களும் மைனியும் மாணிக்கத்தை கூட்டிட்டு போங்க. எப்படியாவது கல்யாணத்தை முடிச்சு வச்சு கூட்டிட்டு வந்துருங்கக்கா. என்னது நாங்க மட்டுமா? செல்லம்மா, நீ இல்லாம எப்படி? ஆனந்துக்கும் என் மகளுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நீ தானே உதவி செஞ்சா. இப்பயும் அதே மாதிரி நீ கூட இருந்தாதான் நல்லா இருக்கும் செல்லம்மா. எங்களால தனியா ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ அழகா அது இதுன்னு யோசிச்சு ஏதாவது பிளான் பண்ணுவா. உனக்கு தான் இந்த கிரிமினலை யோசிக்கிறதுலாம் வரும். இந்த பொம்பளை சரியான கிரிமினலு. இது என்னைய கிரிமினல் சொல்லுதோ? எல்லாம் என் நேரம். ராசாத்தி அக்கா, நான் சரியா தான் இருந்தேன். உங்க கூட சேர்ந்து சேர்ந்து தாங்க அப்படிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இவ உதவி தேவைப்படுறதுனால தான் நான் வாய் மூடிட்டு இருக்கேன். இல்லனா இவ கிட்டால யார் கெஞ்சிட்டு நிப்பா? எல்லாம் ஏன் நேரம். செல்லம்மா, நாளைக்கு நீ வந்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் செல்லம்மா. எப்படியாவது முயற்சி பண்ணி வந்துறேன். ஆ சரிக்கா, முடிஞ்சா வாரேன். செல்லம்மா, நாளைக்கு நீ வந்தாதான் மாணிக்கத்துக்கு கல்யாணம் நடக்கும். அவனுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணும்னா நீ வா. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். வைக்கட்டுமா? ம் சரிக்கா, எப்படியாவது வாரேன். ஜோசியக்கார அப்பவே சொன்ன ஏழரை விடாதுன்னு. சரியாதான் இருக்கு. இந்த பொம்பளை வேற நான் வந்தாதான் கல்யாணம் நடக்கும்னு சொல்லுது. என் புருஷன் என்னடானா அங்க போனா இந்த வீட்டுக்குள்ளே வராதுன்னு சொல்லிட்டாரு. இப்ப என்ன பண்றது? இந்த கல்யாணம் முக்கியமா என் வாழ்க்கை முக்கியமா? அவர் புதன்கிழமை தானே போக கூடாதுன்னு சொன்னாரு. கல்யாணம் செவ்வாய்க்கிழமை தானே. நாங்க போனா என்ன அவருக்கு தெரியவா போகுது? இல்ல பின்னாடி ஆள் விட்டு கண்டுபிடிக்க தான் போறாரா? எதுவுமே தெரியாது. எல்லாரும் புதன்கிழமை தான் கல்யாணம் நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருக்காவ. ஆனா எங்களுக்கு மட்டும் தானே தெரியும் செவ்வாய்க்கிழமை கல்யாணம்னு. நாளைக்கே போய் கல்யாணத்தை முடிச்சிட்டு வந்துட்டு புதன்கிழமை வீட்டுல கமக்கமா உட்காந்துக்கிடணும். என் புருஷனுக்கு டவுட் வராது, யாருக்குமே டவுட் வராது.